உப்பு உற்பத்தி ஆகிறதுக்கு தன்னை விட்டு கொடுக்கிறது போல ஒரு வெளிச்சம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அந்த வெளிச்சம் தரக்கூடிய பொருளை நாம் என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது இங்கெல்லாம் நிறைய லைட்டு போட்டு வச்சாச்சு. அது வந்து கரண்ட்டோட அது கனெக்ஷன் இல்லைன்னா அதில் எந்த பிரயோஜனம் இருக்கா? இல்லவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த கரண்ட் வந்தால் தான் அந்த ஃபேன் ஓடும், அந்த விளக்கெல்லாம் எரியும். ஆகையினால நாம் எப்போதும் ஆண்டவரோடு தொடர்புள்ளவர்களாக என்ன செய்யணும்? இருக்கணும். சீரியல் லைட் நிறைய போட்டிருக்கு, நல்லதான். சீரியல் லைட் போட்டாச்சு அப்பாடா அப்படின்னு உட்காந்தாச்சுன்னா முடிஞ்சா? இல்லை. அதுக்கு என்ன கனெக்ஷன் கொடுக்கணும்? எலக்ட்ரிக் கரண்ட்டு கனெக்ஷன் என்ன செய்யணும்? கொடுக்கணும். கொடுக்காத பட்சத்தில் எந்த பிரயோஜனமே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவரோடு ஒரு இயந்த வாழ்க்கையாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்ம நினைக்கிறோம் நிறைய இந்த பலன் இருக்குது, நம்ம இதை செய்திடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இல்லவே இல்லை. ஆண்டவர் அன்றி நம்மால் ஒன்றுமே செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருந்தால்னா எந்த காரியத்தை செய்தாலும் ஆண்டவரை முன்னிறுத்தி நம்ம செய்வோம். ஒரு வேளை இந்த உலகத்தில் பணம் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த காலங்களே என்ன செய்யுது இருக்குது. ஆனால் பணம் என்ன செய்யும்? ஒரு நாள் நம்மளை விட்டு என்ன செய்திடும்? போயிடும். பணத்துக்கு ஒரு பேர் செல்வம். செல்வம்னா செல்வோம் செல்வோம் செல்வோம்னு என்ன செய்யுமா? போயிட்டே என்ன செய்யுமா? இருக்குமா. அதுக்கு தான் பேர் அதுக்கு செல்வமா. இப்போ இங்கே யாராவது செல்வம் இருந்தாலும் கோவிச்சுக்கிடாதீங்க, சரியா? நம்மளை எப்படி சொல்லிட்டாங்களே டீச்சர் அப்படின்ட்டு. ஆக செல்வம் என்பதற்கு செல்வம் செல்வம்னு சொல்கிறதுனால தான் அதுக்கு என்ன பேர்? செல்வம்னு பேர். ஆகையினால அது உருண்டை ஓடிக்கிட்டே தான் என்ன செய்யும்? இருக்கும். ஒரு கையில் ஒரு நாள் நம்ம கையில் இருக்கும், ஒரு நாள் இன்னொருத்த கையில் என்ன செய்யும்? இருக்கும். எல்லாத்துலேயும் தீட்டு பார்க்குறவங்க யாருன்னு இதில் என்ன செய்ய மாட்டாங்க. இந்த பணத்தில் இந்த ரூபா நோட்டில் யாராவது தீட்டு பார்க்குறாங்களா? இல்லை. சமயத்தில் இந்த செத்தவங்க நெத்தியில் கூட இப்படி ஒட்டி ஒட்டி வைக்காங்க. அந்த காசு கூட நம்ம கையில் என்ன செய்யும்? வந்திருக்கும். அப்படி காரியங்கள்லாம் நிறையா என்ன செய்யுது? இருக்குது. ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? எந்த காரியத்தினாலும் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர்களாக என்ன செய்யணும்? இருக்கணும். ஆண்டவரோடு இயைந்தவர்களாக என்ன செய்யணும்? இருக்கணும். பாருங்க, மிஷினரிகள் பழைய காலங்களில் இந்த உலகத்தில் வந்தாங்க பாருங்க. அவங்கள பற்றி நம்ம இன்றைக்கும் என்ன செய்கிறோம்? பேசிக்கிட்டு இருக்கோம். என்றைக்கோ ஒரு நாள் வந்தாங்கனாலும் எல்லாரும் பேசாட்டாலும் நாம் ஒரு சிலராவது என்ன செய்கிறோம்? பேசிக்கிட்டு இருக்கோம். ரேனி சீரை பற்றி பேசிக்கோம், கிறிஸ்டியன் கலோஃப் பற்றி பேசிக்கோம், நம்ம இவங்களை பிஷப் அசரியா பற்றி என்ன செய்கிறோம்? பேசுகிறோம். இப்படிப்பட்ட மிஷினரிகளெல்லாம் நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆகிய காரணம் அவர்கள் வந்து எப்படி உலகத்துக்கு யாராக இருந்தாங்க? வெளிச்சமாக இருந்தார். நாமும் வெளிச்சமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அருமையானவர்களே பாருங்கள், தாவீது கோலியாத்தை பற்றி நம்ம யோசிக்கிறோம். அப்படிதானே? தாவீது குள்ள தாவீது, அவனுக்கு எங்கேருந்து அந்த பலன் வந்தது? ஆண்டவர்கிட்ட தான் அந்த பலன் வச்சது வந்தது. ஒரு வைராக்கியம் வந்ததுன்னு சொன்னால் ஆண்டவர் மூலமாக தான் வந்தது. அருமையானவர்களே, ஆனபடினாலே நம்ம உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரோடு இயைந்த ஒரு வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும்? வாழணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன்னா சூரியகாந்தி பூவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சூரியகாந்தி காலையில் கிழக்க இருக்கும், மத்தியானம் நேரே மேலே என்ன செய்திடும்? வந்துடும். சாயங்காலமானால் மேற்க என்ன செய்திடும்? திரும்பிடும். அதை போல் நம்முடைய முகமானது நீதியின் சூரியனாய் இயேசுவை நோக்கி இருந்தனா நம்முடைய வாழ்க்கை எப்போதும் வெளிச்சமாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. பாருங்கள், லூக்கா 11:35 வாசிங்க.
முன்னிலுள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
முன்னிலுள்ள வெளிச்சம் என்ன செய்யக்கூடாது? இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கையாக இருக்கணும். லைட்டு தான் எரிதா எரிதான்னு உட்காந்துட்டு இருந்தா சொல்லி சொன்னாங்கன்னா அது குறிப்பிட்ட இப்போ எலக்ட்ரிக் லைட்டாவது ஒரு குறிப்பிடப்பட எரியுது. ஆனால் அதே சமயத்தில் பழைய காலங்களில் எண்ணெய் விளக்கு இருக்கும், மண்ணெண்ணெய் விளக்கு இருக்கும். அதுக்கு முன்னால் இந்த புண்ணாக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய் இதுகளெல்லாம் ஊற்றி எரிப்பாங்க. அப்போது அது தொடர்ந்து எரிய வேணும்னா அதுக்கு என்ன வேணும்? எண்ணெய் என்ன செய்யணும்? நம்ம அப்பப்போ பார்த்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். சில வீடுகளில் தூண்டா விளக்குன்னு சொல்லுவாங்க, அது எண்ணெய் பார்த்து பார்த்து ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நம்ம என்ன செய்யணும்? இருளாகாதபடிக்கு, நம்முடைய இருதயத்தில் இருள், பாவ இருள் வராதபடிக்கு நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை தான் ஆண்டவர் என்ன செய்யிருக்கார், சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த பிரசங்கி 2:14 பாருங்க. மூடனோ இருளிலே நடக்கிறான், மூடன் இருளிலே நடக்கிறானா. அந்த மூடன் இருளிலே நடக்கும்போது என்ன செய்வான்? இடறி விழுவான். அந்த மூடத்தனமாக உள்ளவங்க தான் இருட்டுக்குள்ளே என்ன செய்வாங்க? போவாங்க. நாம் போனோன்னா கையில் டார்ச் லைட்டாவது கொண்டுகிட்டு என்ன செய்வோம்? போவோம்.